அன்பும் கருணையும் பணிவும் இவை எல்லாம் மனித வாழ்வின் அழகான வடிவங்கள். இதை உணர்த்தியவர்தான் மதர் தெரசா. அவர் சொன்ன வார்த்தைகள் நம்மை உணர்ச்சி பூர்வமாக மாற்றும். இதோ உங்கள் உள்ளத்தை தொடும் மதர் தெரசாவின் பத்து பொன்மொழிகள். நாம் எல்லோரும் பெரிய செயல்களை செய்ய முடியாது. ஆனால் சிறிய செயல்களை பெரும் அன்போடு செய்யலாம். அன்பு வழங்கும் இடத்தில் கடவுள் இருக்கிறார். முயற்சி செய்யும் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தையே மாற்ற முடியும். அனைத்தையும் இழந்த பிறகும் உன் முகத்தில் ஒரு புன்னகை இருக்கட்டும். பசிக்கேடும் காயங்களும் பூர்த்தியாக்கும். ஆனால் அன்பு இல்லாத தனிமை மிக பெரிய வறுமை. வாழ்க்கையில் அன்பை பரப்புங்கள். எங்கு சென்றாலும் அதனை முதலில் துவங்குங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் கடலின் ஒரு துளிதான். ஆனால் அத்துளி இல்லையெனில் கடலும் இல்லை. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் ஒரு தூய அன்பின் பிரதிபலிப்பு. நீங்கள் யார் என்பதை உலகம் பார்க்காது. நீங்கள் எவ்வளவு அன்புடன் நடந்தீர்கள் என்பதை தான் பார்ப்பார்கள். மிக சிறிய விஷயங்களிலும் உண்மை, நேர்மை, அன்பு இருக்கட்டும். அதுவே வாழ்க்கையை அழகாக்கும். ஒரு நிமிடம் அன்பு காட்டினால் ஒருவரின் நாள் ஒளிரும். ஒரு வார்த்தை கருணையோடு சொன்னால் ஒரு வாழ்க்கையே மாறும். மதர் தெரசா அவர்களின் வார்த்தைகள் நம் மனதிலும் செயலிலும் நிறைவாக ஒளிரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ண மறந்துடாதீங்க. அதை பரப்புவோம். நன்றி.